ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா ஷாப்பிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ டி நகருக்கு தான் போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும்போதே ஒரு நான் கேட்டேன் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட, மாமா என்ன வாங்கி தரீங்க எனக்குன்ட்டு. உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு எனக்கு அந்த ஜூஸு கடையில் ஜூஸ் வாங்கித்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னேன். அப்புறம் போயிட்டு ஜூஸ் ஆர்டர் போட்டார். ஜூஸ் வந்து சாத்துக்குடி ஜூஸ் தான் அங்கே போனால் எப்போதுமே குடிப்போம். சாத்துக்குடி ஜூஸு அது எதுக்குங்க, சுகர் இருக்கா, அதனால் சுகரும் போட மாட்டார், ஐஸும் போட மாட்டாங்க, வெறுமனே எம்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், குடிச்சு பார்த்துட்டு வேறு நல்லா இருக்குன்னு சொல்லுவார். அதுதான் கொடுமை. அப்புறம் ஜூஸை குடிச்சிட்டு அப்புறம் கடைக்கு போயிட்டோம். இன்றைக்கி வெறிச்சோடி கிடந்துச்சு டி நகரே. ஏன்னா கூட்டம் கிடையாது, சனி ஞாயிறில் தான் கூட்டம் இருக்கும். போகிற வழியிலேயே அப்படியே பார்த்துக்கிட்டே போனோமா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த ஃபோனு கேஸ் போடணுன்னாங்க. அது என்ன க டெம்பர் கிளாஸ். அப்புறம் டெம்பர் கிளாஸ் போட்டுட்டு அப்புறம் கடைக்குள்ளே போனால் இந்த பக்கம் கூட்டம் இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு சாரீ எனக்கு ஃபஸ்ட்டு சாரீ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். வாங்கி தரேன்னாரு. அப்புறம் நான் அப்புறம் வாங்கி தரேன்னாரு. அப்புறம் இங்கே போயிட்டு சாரீலாம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஒன்றும் பிடிக்கல. ஏன்னா தீபாவளிக்கே எனக்கு எடுத்து தரல, அதனால் எனக்கு ஒரு புடவை எடுத்து தாங்க. ஏன்னா அது எப்படி சொல்கிறது, பெண்களுக்கே கடைக்குள்ளே போனாலே ஏதாவது நமக்கு எடுக்காமல் வந்தாக்கா நம்ம வந்து என்ன ஆகிடுவோம், டென்ஷன் ஆகிடுவோம். அதனால் அதெல்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், சரி எடுத்துக்கோ அப்படின்னாரு. நான் ரொம்பலாம் ஜாஸ்தியாலாம் எடுக்க மாட்டேங்க. என்ன எடுத்தேன்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன். நான் ஒரு சாரீ எடுத்தேன். எந்த என்ன சாரீ எடுத்தேன்னு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ தான் எடுக்கலான்ட்டு பார்த்தேன். அப்புறம் இது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பசங்களுக்கு கேர்ள்ஸுங்களுக்கு தான் செம்மையாக இருந்துச்சுங்க. எல்லா கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கே வந்துட்டு பூ கேட்டேன், வரும்போது வாங்கி தரேன்ட்டார். அப்புறம் பாப்பாவுக்கு தம்பிக்கு எடுக்க போயிட்டோம். தம்பிக்கு கீழே அண்டர் கவுண்டரில் போயிட்டு அந்த டோக்கன் போடணுன்ட்டாங்க. அந்த பையன் டோக்கன் போட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது நல்லாயிருக்கா அது நல்லாயிருக்கான்னு கேட்டார். எனக்கு இதெல்லாம் வே பா எனக்கு பிடிச்சிருந்துச்சா, அந்த கையில் வச்சுருந்த எல்லோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் அது வேண்டாம், அப்புறம் பாபா ஷூட் மாதிரி எடுக்கலான்ட்டு. அப்புறம் இங்கே பாருங்களேன், ஜுவல்லரி கீழேயே ஜுவல்லரி வச்சுருப்பாங்க அந்த சரவணா ஸ்டோரில். சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வெள்ளி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கோல்டு. அந்த பக்கத்தில் இருக்கிறது நகாசு, நகாசுன்னு சொல்லுவாங்கள்ல, நகாசு ஜுவல் ஜுவல்லரின்ட்டு. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் நம்ம பார்க்க தான் முடியுங்க, நம்மளால் வாங்க முடியாது. அதனால் அப்புறம் பூ வாங்கி கொடுத்தாங்க. ஜாதி பூ கேட்டேன், ஜாதி பூ வாங்கி கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு முழம் ஐம்பது ரூபா வாங்க, ரெண்டு முழம் வாங்கி கொடுத்தாரு. அதுவும் நானாக கேட்டேங்க, கேட்டதுனால வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. வந்துட்டு வ எப்போ நாங்கள் டி நகர் போனாலும் இந்த பாப்கார்ன் வாங்காமல் வரமாட்டார் எங்கள் வீட்டுக்கார். பாப்கார்ன் வாங்கிக்கிட்டு தான் வருவார். அவருக்கு பிடிக்கும் ரொம்ப. ஆனால் அவர் சாப்பிட மாட்டார், நான் தான் சாப்பிடுவேன். இவ்வளோ தாங்க ஷாப்பிங். வீட்டுக்கு வந்து என்ன வாங்கணுன்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் ஒரு பாட்டிமா போலி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. பத்து ரூபா ஒரு போலின்னாங்க. பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. அஞ்சு போலி வாங்கினீங்கனாக்கா பத்து ரூபான்னாங்க. அப்புறம் சே ஐம்பது ரூபான்னாங்க. அப்புறம் ஐம்பது ரூபா கொடுத்து அஞ்சு போலி வாங்கிட்டு வந்துட்டோம். வந்தோடனே இவருக்கு கருப்பு கலர் பேண்ட் இல்லை, எனக்கு பிளாக் கலர் பேண்ட் வேணும்னு சொன்னாங்களா, சரி வாங்கன்ட்டு அப்புறம் ஜெயச்சந்திரன் கடைக்குள்ளே போயிட்டோம்.
ஜென்ஸ் செக்ஷன் எங்க இருக்கு?
ஜென்ஸு செக்ஷன் போயிட்டு அங்கே ஒரு பிளாக் கலர் பேண்ட் எடுத்துக்கிட்டு
பேண்ட் எடுத்துக்கோ, பேண்ட் எங்க மன்னவருக்கு பேண்ட்.
வந்துட்டோம். ஒரே ஒரு பேண்ட்டு தான். அப்புறம் வீட்டுக்கு வந்து என்ன வாங்கினு பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸு தாங்க எடுத்தேன் பையனுக்கு, அந்த குழந்தைக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நல்லா இருக்கா சொல்லுங்கள். இது வந்து எப்படின்னா அவனுக்கு பாபா சூட் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் பாபா சூட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மறுநாள் தான் எடுக்கிறேன். நம்ம ஷாப்பிங் போகிறோம் இல்லையா, அந்த ஷாப்பிங்கோட கண்டினியூ தான் நான் பார்க்குறேன். என்னெல்லாம் நான் வாங்கினேன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் எதுக்கு ஷாப்பிங் போனேன்னு சொல்லிக்கிறேன். குட்டி ஷாப்பிங் தான். இவங்க எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மன்னரோட பையன் பையன் இருக்காங்க. அதாவது அண்ணனோட பையன், அவங்க பேர பை பையனுக்கு பிறந்த நாள். அதுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போனோம். வாங்க பார்க்கலாம். அந்த ட்ரெஸ் ஆல்ரெடி நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் நான் சேர்க்குறேன். ஏன்னா நான் கொண்டே கொடுத்துட்டேன். பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம். அது எதுக்கு போகிறோமோ அது முக்கியம் இல்லை, நமக்கு என்ன வாங்குறோம் அதுதான் முக்கியம். வாங்க லேடிஸ்னா நம்ம விட்டுருவோமா? இங்கே பாருங்க, இந்த சாரி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதுதான். இது வந்து அறநூற்றி நாற்பது ரூபா. எனக்கு பிடிச்சிருந்துச்சு கலரு. இந்த கலர் பார்த்தா நான் கலர் இல்லைன்னு நினச்சி வாங்கிட்டேங்க. ஆல்ரெடி இருக்குது எனக்கு இந்த கலரு. எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா எடுத்து கொடுத்த கலர் இது இருக்குது. இங்கே பாருங்க, அறுநூற்றி நாற்பது ரூபா. ஆனால் அறுநூற்றி நாற்பது ரூபா கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கே கட்டிட்டு போகலாம் அந்த மாதிரி இருக்குது. இதுவா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு கருப்பு கலர் பேண்ட் இல்லை, நான் பிளாக் கலர் பேண்ட்டு. அப்புறம் அவருக்கு ஒரு பிளாக் கலர் பேண்ட் ஒன்று எடுத்துட்டு, இதோ அவருக்கு பேண்ட் எவ்வளோ, நாங்கள் எல்லாம் அதிகமாலாம் எடுக்க மாட்டோம். இது வந்து அறுநூற்றி நாற்பது ரூபா. நானூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்தா அவருக்கு செட் ஆகலை, அதனால அறுநூற்றி நாற்பது ரூபா. இது ஒன்று அறுநூத்தம்பது ரூபா. அப்புறம் யாருக்கு தாங்க ஆக்சசரினா பிடிக்காது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் அதெல்லாம் போட மாட்டேன், கம்மல் இதெல்லாம். அந்த பாண்டியன் ஸ்டோர் இருக்குது, அதுக்குள்ளே போனால் அவ்வளோ கலெக்ஷன் அவ்வளோ இருக்கும். நான் என்ன வாங்கலான்னு போனேன், இந்த கூந்தலுக்கு கிளிப்பு வாங்கலான்னு தான் போனேன். கிளிப்பு வாங்கினேன். இருங்க, மூணு கிளிப்பு எல்லாமே பிளாக்ல தான். இந்த மூணு கிளிப்பு, இந்த கிளிப்பு, இந்த இந்த ஒன்று, இது எல்லாமே எவ்வளோங்கிறீங்க? இது வந்து ஏழு ரூ, இது பத்து ரூபா, இது ஏழு ரூபா, இது ஏழு ரூபா. அப்புறம் நெயில் பாலிஷ் ஒன்று எடுத்தேன். இந்த கலர் தான், இந்த கலர் தான் ஆல்ரெடி போட்டேன். அப்புறம் ஒரு மருதாணி கோனு, அப்புறம் இந்த கூந்தலுக்கு இந்த பேண்டு.
இது எவ்வளோ? பதினஞ்சு ரூபா. கலர் கலராக இருக்குது. அப்புறம் என்னங்க, இந்த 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 கிளிப் ஒன்று, இது ஒன்று, இதுதான், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். ஒரு பின் ஒன்று, சேஃப்டி பின் ஒன்று, இவ்வளோ தாங்க என்னோட வாங்கினேன். இதுதான் எங்கள் ஷாப்பிங் வீடியோ. அவ்வளோதாங்க இந்த வாட்டி நான் வாங்கினது. அடுத்த வாட்டி இன்னும் மளிகை பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் எப்போ கூட்டு போகிறாரோ தெரியல. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் அதை விட முக்கியம் ஹைப்னு ஒன்று இருக்குதான், அந்த ஸ்டார் மாதிரி போட்டுருக்கோம், அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக மற்றவங்களுக்கு போகும். அதனால் அதையும் தயவு செய்து பண்ணிடுங்க. ஓகேங்க, பாய், thank you. ஒரு புக்கில் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் எங்களோட வீடியோ வாட்ச் பண்ணுங்க. அப்போ தாங்க எங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் இல்லைங்களா? Okay, bye, thank you.